வடக்கர்கள் ஏன் ராவணனை வெறுக்கிறார்கள்? ஒன்று, சீதையை அபகரித்தது. இராவணன் தனது சகோதரி சூர்பனகை அழுகை கேட்டுவிட்டு சீதையை கடத்தி இலங்கைக்கு கொண்டு சென்றான். ஒரு திருமணமான பெண்ணை அவளது மனமோடு இல்லாமல் கொண்டு போனதால் மக்கள் அவனை அநீதிக்காரன் என கருதினர். இரண்டாம் அகந்தை மற்றும் மோசமான முடிவுகள். இராவணன் மிகவும் அறிவாளி, புலவன், வீரன். ஆனால் அவன் தன் சக்தியை பெரிதுபடுத்தி விட்டான். விபீஷணன் மந்திரிகள் பலர் நல்லதை கூறினாலும் அவன் கேட்க மறுத்து தன் அகந்தையால் அழிந்தான். மூன்றாம் தர்மத்திற்கே விரோதமான அரசியல். இராவணன் சிறந்த மன்னன் என்றாலும் அவன் பல போர்களை ஆக்கிரமிப்பதற்காக போடினார். அவன் அனைவரையும் வெல்லலாம் என்று நினைத்தான். ஆனால் அது தர்மத்திற்கு புறம்பான ஒரு செயல். நான்காம் புனிதர்களுக்கு எதிரான நடத்தை. இராவணன் பல முனிவர்களை பரிகாசம் செய்தான். அவன் நாரத முனிவரை அவமதித்தான். அதனால் அவரிடம் சாபம் பெற்றான். இந்த காரணங்களால் மக்களுக்குள் அவன் மீது வெறுப்பு உண்டானது என வடக்கர்கள் ராவணனை அவமதிக்கிறார்கள்.